ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் முக்கியமான வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் தள்ளி வைக்கப்படுகிறது. கிராம ஊராட்சி செயலாளர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச விஷயம் தான், யாருக்குமே தெரியாமல் இருக்காது. அஞ்சு பேர் கொண்ட குழு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்றாங்க. அந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த விவரம் தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆயிருவீங்க. அதே மாதிரி தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இழப்பீடு கொடுக்குறாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வழக்கு நிலுவையில் இருக்குது. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறைய வழக்கு இருக்குது. இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino jobs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இப்போ வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து குழுவா வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்காங்க. அது என்ன கேஸ் போட்டிருக்காங்க? நாங்கள் பத்தாம் வகுப்புல ஐநூறுக்கு நானூறு மதிப்பெண் எடுத்திருக்கோம். இருப்பினும் எங்களை தமிழக அரசு இந்த நேர்காணலுக்கு எங்களை தேர்வு செய்யலை, அதுக்காக தான் வழக்கு தொடர்ந்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க. அது பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இயரிங்க வருது. அந்த இயரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜி வந்து பார்த்தீங்கன்னா அரசு வழக்கறிஞர், அதே மாதிரி கலெக்டர் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு கேட்குறாங்க. கூப்பிட்டு கேட்கும்போது அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, கேஸ் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தா கேஸ் போட்டிருப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பர் எல்லாமே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் எடுத்திருக்காங்க. எத்தனை மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் போட்டையும் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி எத்தனை மதிப்பெண் அதிகமாக எடுத்து செலக்ட் ஆயிருக்காங்க. அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர்த்தோட மார்க்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கோகுல கிருஷ்ணங்கிறீங்க எம்பிசி டிஎன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நானூற்றி முப்பத்தி ஒம்பது மதிப்பெண் தான் எடுத்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு முன்னாடி நானூற்றி எண்பத்தஞ்சு மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் அரசு வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பேரும் தகுதியற்றவர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூறிட்டாங்க. மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி இருதரப்பு வாதங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆறு பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லி பார்க்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்து பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா நியாயம் இருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அரசு தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தரவரிசை பட்டியல் கொடுத்து இவங்க செலக்ட் ஆகலன்னு சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரசு தரப்போட நியாயமா இருக்கு. அதே மாதிரி இந்த வழக்கு போட்டாங்க பாருங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா நாங்கள் நானூறு மதிப்பெண் இருக்குது, நானூறுக்கு மேலே எடுத்திருக்கோம், நாங்கள் இந்த நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதியானவர்னு சொல்லி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விடுறாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜி கேட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா, இது இரு தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா தப்பு இருக்கு, இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு மேலே தான் தப்பு இருக்கு. எதனால தப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த தரவரிசை பட்டியல் ஷார்ட் லிஸ்ட் பண்றாங்கல்ல, அவங்களுடைய மார்க்கு அவங்களுடைய கட் ஆஃப் மார்க்கு எல்லாமே போட்டு வந்து பார்த்தீங்கன்னா தரவரிசை பட்டியல் வெளியிடவில்லை. வெளியிட்டு இருந்தா இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பேரும் போட்டிருக்க மாட்டாங்க. இது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத காரணத்தினால தான் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க தமிழக அரசு மேல தான் தப்பு. அதனால இந்த அஞ்சு பேர்த்துக்கும் தலா ஐயாயிரம் வீதம் நாலு வாரத்துக்குள்ள அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும்னு இந்த அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு தொடர்ந்தாங்க பாருங்க, அதுக்காக செலவுக்காக.
செலவுக்காக கொடுக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா அதிரடி உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு மிகப்பெரிய அதிர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நிறைய பேர் நினைப்பீங்க, நான்லாம் நானூற்றி தொண்ணூறுக்கு மேலே தொண்ணூத்தஞ்சு இருக்கேன், எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல, இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்காங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டாங்க எனக்கு வேணும்னு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டீங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா புரியலை, அதனால வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போடுறாங்க. அவங்களுடைய உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு மூலியமா போய் பெற்றிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தரவரிசை பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடணும், அது வெளியிடாத அரசாங்கத்தோடைய தவறு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தரவரிசை பட்டியலில் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா விட சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கு நினைக்கிறேன் உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வெளியிட்டுட்டாங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சது, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்காது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கோட நோக்கம். இது மாதிரி இன்னும் பல வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இது எல்லாமே நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நாம் வந்து பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்கோம், கிடைச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.